வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள் வை.ம. அருள்தாசன் தலைமையில் எண்பது அணிகள் கலந்து கொண்ட இறகு பந்து போட்டி நடைபெற்றது. துணை முதல் அமைச்சர் மற்றும் திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை தொடர்ந்து கொண்டாடும் விதமாக திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக சார்பில் திமுக தலைவர் மற்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நல்லாசியோடு திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக பகுதி கழக செயலாளர் வழக்கறிஞர் வை.ம. அருள்தாசன் தலைமையில் நான்காவது வட்ட திமுக செயலாளர் கே பவுல் முன்னிலையில் ஐந்தாவது வட்ட மு பாபு ஒருங்கிணைப்பில் இன்று எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஜோதி நகர் புரோஸ் பேட்மிண்டன் அகாடமியில் நூற்றி அறுபது விளையாட்டு வீரர்களை கொண்ட எண்பது அணி இரட்டையர் இறகு பந்து போட்டியில் சிறப்பு விருந்தினராக சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதாவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ கலந்து கொண்டார். இதில் பங்கேற்று வெற்றி பெற்ற வீரர்களுக்கு முதல் பரிசாக கோப்பையுடன் ரூபாய் பதினைந்தாயிரம் ரொக்கமும், இரண்டாவது பரிசாக கோப்பை மற்றும் ரூபாய் பத்தாயிரம் ரொக்கமும், மூன்று மற்றும் நான்காம் இடம் வென்ற வீரர்களுக்கு கோப்பையுடன் ரூபாய் ஐந்தாயிரம் ரொக்கமும் பரிசாக வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் மாதாவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ வழங்கினார். போட்டியில் பங்கெடுத்த வீரர்கள் மற்றும் பார்வையாளர்கள் அனைவருக்கும் அறுசுவை அசைவ உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஆறாவது வட்ட கழக செயலாளர் கி கண்ணன் எக்ஸ் எம்சி, மாவட்ட பிரதிநிதி என் ராம்குமார், மாவட்ட மீனவரணி தலைவர் ஆர் நவக்குமார், மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் ஆர் மோகனசுந்தரம், பகுதி பிரதிநிதி வை சின்னையன், தகவல் தொழில்நுட்ப அணி தொகுதி ஒருங்கிணைப்பாளர் எஸ் ராஜேஷ், வட்டக்கழக நிர்வாகிகள் G Poongodi, Gokul, A Emmanuel, P M Hari, R Vasudevan, G Gokul, M Ram, S Yuvaraj, P Yohith, S Joel, க உதயகுமார், எஸ் நவீன் மற்றும் மாவட்டம், பகுதி, வட்ட கழக நிர்வாகிகளுடன் சார்பு அணிகளின் நிர்வாகிகள், பாக முகவர்கள் ஆகியோருடன் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.